அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் நிலவு சாட்சி சொன்னது அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். எப்படி அது நிலவு சாட்சி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு அந்த கதை புரியும். அதுக்கப்புறம் அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம அந்த கதைக்கு போகலாம். ஒரு ஊரில் அண்ணன் தம்பி ரெண்டு பேர். அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இருந்த நிலத்தை சமமாக பிரித்து மேல் பகுதியை தம்பிக்கும் கீழ்ப்பகுதியை அண்ணனுக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த நிலத்தில் நெல் சாகுபடி பண்ணி பல காலமாக ஆண்டு வந்து சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குறாங்க. அண்ணன் தம்பினா அந்தளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. ஒரு நாள் இரவு ரெண்டு பேரும் வயலுக்கு போயிருக்கிறாங்க. நெல் வயலுக்கு நடவு போட்டு நல்ல பயிர் வளர்ந்துட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் வயலுக்கு போயிட்டு தண்ணி மடத்துல தண்ணி பாய்ச்சறத தகராறாகி போச்சு. தம்பி மேல் பாதி, அண்ணன் கீழ்ப்பாதி. அதனால் கீழ்ப்பாதியில் தண்ணி இருக்குது, தம்பிக்கு தண்ணி இல்லை. அப்போ தம்பி தண்ணி திறந்து விட சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது ரெண்டு பேரும் முடியாது அப்படிங்கிறாரு. வாய் வார்த்தை அதிகமாகி போச்சு. அதிகமாக போனதுக்கு ரெண்டு பேரும் அடிக்கிறவள் கூட சண்டை போட்டு இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, அண்ணன் வந்து தம்பியை இருந்த மண் வெட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த நிலா வெளிச்சத்தில், பௌர்ணமி வெளிச்சம், நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் அந்த மம்முட்டி எடுத்து தம்பியை அடித்து கொலை பண்ணுறாரு. கொலை பண்ணும்போது அண்ணன் தம்பி கீழே விழுந்துடுறாரு. இரவு பன்னெண்டு மணி, அது நிலவு வந்து உச்சியில் இருக்குது. பௌர்ணமி நிலவு, முழு நிலவு உச்சியில் இருக்குது. அந்த நேரத்தில் தம்பிக்கு ஆதரவு சொல்கிறதுக்கோ அல்லது உதவி பண்ணுறதுக்கோ அல்லது அந்த இந்த கொலையை பார்த்து வெளியில் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. நடுநிசி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நடு ராத்திரியில் அடித்து கொன்று வர்றாரு. அப்போ அந்த தம்பி கீழே விழுந்து மேலே பார்க்கும்போது நிலவு நல்லா வெளிச்சம், சரியான வெளிச்சம் அடிச்சிட்ருக்கு. நல்ல முழு நிலவு, நடுநிசி, நடு இரவு. அந்த நேரத்தில் அவருக்கு உதவி பண்ணுறதுக்கோ அல்லது ஆறுதல் சொல்வதற்கோ அல்லது சாட்சி சொல்கிறதுக்கோ யாருமே இல்லைங்கிறது அவருக்கு தெரியும். உயிர் போக போகுது, இருந்தாலும் நம்ம சாட்சியாக சொல்லி வைக்கலான்ற நிலவை பார்த்து சொல்கிறார். நிலவே நீ சாட்சி, நீ தான் இந்த கொலைக்கு சாட்சியாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. இதை பார்த்த அண்ணனுக்கு ரொம்ப சிரிப்பாக வந்துச்சு. என்ன நிலவு போய் எப்படி சாட்சி சொல்லும், இந்த இரவில் பன்னெண்டு மணி இரவில் நிலவு தான் இருக்குது, அதை சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. பக்கத்தில் எந்த ஆளுங்களும் கிடையாது, அரவணும் கிடையாது, யாருமே இல்லாத நேரத்தில் நிலவை சாட்சி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். சிரிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஒரு மன வருத்தத்தோடு வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு நைட்டில் தூக்கம் வரல, தம்பியை கொலை பண்ணிட்ட மாதிரி தூக்கத்தில் வராதனால அப்படியே பரண்டு பரண்டு தூங்கிடுறாரு. மறுநாள் தம்பி எல்லாம் தேடுறாங்க. அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டு அதை அந்த மாதிரி அது கண்டுபிடிச்சி கொடுங்கன்னா சொல்கிறது கிடையாது. காண போச்சுன்னா அப்படியே சில நேரத்தில் விட்டுருவாங்க, சில நேரத்தில் எங்கேயாவது வருவாங்கிற மாதிரி மறந்துருப்பாங்க. இப்போ அடுத்த பௌர்ணமி வருது. ஒரு மாதம் ஓடி போச்சு. அடுத்த பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமியில் நைட்டு இரவு சாப்பிட்டுறான். சாப்பிட்டுட்டு வீதியில் படுக்கிற பழக்கம் உண்டு. வீதின்னா அவன் அந்த வீட்டினுடைய வாசலில் அந்த காலத்தில் அந்த மாதிரி படுப்பாங்க. காற்றுக்காக வெளியில் படுக்கிற பழக்கம் உண்டு. அது மாதிரி என்ன பண்ணுறான், தென்னை ஓலை இருக்கு இல்லையா, தென்னை கீற்று, அது வீதியில் போட்டுட்டு தலைகாணி வச்சுட்டு மல்லாக்க படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். தூக்கம் வரல அவனுக்கு. நிலவை பார்க்குறான். தம்பி சொன்னது ஞாபகம் வருது. என்ன சொன்னான், நிலவே நீ சாட்சின்னு சொல்லிட்டு செத்துட்டான் இல்லையா, நிலவு போய் எப்படி சாட்சி சொல்லும், ஒரு மாதம் ஆகிப்போச்சு, யாருமே கண்டுபிடிக்க முடியல, சாட்சி சொல்லாதங்கிற நினச்சிட்டு என்ன பண்ணுறான், சிரிக்கிறான். லொக்கு லொக்குன்னு சிரிக்கிறான். சிரித்த உடனே அவன் மனைவி வந்து உட்காந்துருக்காங்க பக்கத்தில். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறாங்க, என்னங்க இந்த நேரத்தில் ஒரு மணி பன்னெண்டாக போகுது, இப்போ போய் சிரிக்கிறீங்களே, என்ன காரணம்னு சொல்லுங்கன்னு அவ கேட்குறான். சேச்சே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூக்கம் வரல அதனால தான் நான் சிரித்தேன் அப்படிங்கிறான். தூக்கம் வரலன்னு யாரும் சிரிப்பாங்களா? இல்லை இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஏன் சிரிக்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் சிரிக்க மாட்டீங்க, பன்னெண்டு மணிக்கு எப்படி தானாக சிரிக்க முடியும், அது காரணம் நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப அடம் பிடிச்சி வலுக்கட்டாயமாக கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நிலவை பார்த்து சிரித்தேன் அவ்வளோதான், நிலவு முழு நிலவாக இருக்கு இல்லையா, அதை பார்த்து சிரித்தேன்னு சொல்கிறான். ஆ உடனே கேட்குறேன், நிலவை பார்த்து யாராவது சிரிப்பாங்களா, அதை ரசிக்கத்தான் செய்வாங்களே தவிர அது சிரிக்க மாட்டாங்க. இல்லை ஏதோ காரணம் இருக்குது, நீங்கள் சிரித்ததுக்கான காரணம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறான். மனைவி வந்து ரொம்ப சண்டை போடுற அளவுக்கு கேட்குறாங்க. என்னென்னா, இல்லை நீ காரணத்தை சொல்லி தான் ஆகணும், இல்லைன்னா உங்களுக்கு எனக்கும் குடும்ப வாழ்க்கை கூட சரியாக இருக்காது, நான் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போய்விடுவேன், நீ மாதிரி சிரிக்கிறீங்க, உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவள் தப்பான கணக்கு போட்டு சொல்கிறா. அப்போ உடனே என்ன பண்ணுறான், மனைவிட்ட சொல்கிறான், ஒன்றும் இல்லை, போன மாதம் இதே பௌர்ணமி நிலவில் நானும் தம்பியும் வயலுக்கு போய்ட்டு தண்ணி தகராறில் அவனை மண்வெட்டி எடுத்து அடித்து கொலை பண்ண அங்கேயே புதைச்சிட்டேன். அவன் சாகும்போது மேலே பார்த்து நிலவை பார்த்து நீ சாட்சி, நிலவே நீ சாட்சின்னு சொல்லிட்டு செத்துட்டான். அந்த நிலவு எப்படி சாட்சி சொல்லும், இப்போ பார்க்கும்போது நிலவு சும்மா தானே நிற்கிது, அது எப்படி சாட்சி சொல்லும், சாட்சி சொல்லாதுங்க நினச்சி அதை நினச்சி சிரித்தேன் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். உடனே அவளுக்கு கோவம் வந்துடுது. ஐயோ அட பாவி கொலைகாரனே, இந்த மாதிரி கூட பிறந்த தம்பியே கொலை பண்ணிட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு ஊரை கூட்டிடுறா. அவள் ஊரை கூட்டி எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க. இப்போ இந்த நிலவு பார்த்து இவன் சிரித்ததுனால உண்மையை சொல்லிட்டான். இப்போ யார் சாட்சி சொன்னான்னா நிலவு சாட்சி சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் ஊர் மக்கள் அவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ நிலவு சாட்சி சொன்ன கதை உங்களுக்கு ஓரளவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.